உங்கள் மொபைல்லேருந்து இந்த பிரிண்டரை டைரெக்டாக கனெக்ட் பண்ணணும், ஆனால் ஒயர் இல்லாமல் பண்ணணும். உங்கள் வீட்டில் இன்டர்நெட் இல்லை, ரவுட்டர் இல்லைன்னா கூட வைஃபை டைரக்ட் ஆப்ஷன் வழியாக உங்கள் மொபைலையும் பிரிண்டரையும் ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியும். இந்த 3 புள்ளி அழுத்தி மெனுவில் நெட்வொர்க் செலக்ட் பண்ணுங்கள். அதில் வைஃபை தேடி வைஃபை செலக்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த டிவைஸ் நேம் என்னன்றதை நோட் பண்ணிக்கோங்க. இதை வேணுனாலும் நீங்கள் மாற்றிக்க முடியும். இந்த டிவைஸ்க்கு ஒரு பாஸ்வேர்டு இருக்கும். அதிலே போனீங்கன்னா நெட்வொர்க் கீன்னு இருக்கும். நான் என்னோடய பாஸ்வேர்டை ஹைட் பண்ணியிருக்கேன். இந்த பாஸ்வேர்டும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இதுலேயே நெட்வொர்க் கான்ஃபிகரேஷன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்கள் ரெஃபரன்ஸுக்கு நீங்கள் ஒரு பேப்பரில் வச்சுக்க முடியும். இதுலேயும் என்னுடைய பாஸ்வேர்டை நான் ஹைட் பண்ணியிருக்கேன்.
இப்போ வைஃபை டைரக்டில் பிரிண்ட் பண்ணுறதுக்கு உங்கள் மொபைல் எடுங்க. வைஃபை செட்டிங்ஸ் போயிட்டு இந்த பிரிண்டர் நேம் இருக்கும், அதையே செலக்ட் பண்ணுங்கள் வைஃபையாக.
இந்த வைஃபை பாஸ்வேர்ட் கேட்டதுன்னா அதை என்டர் பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் எந்த ஃபோட்டோ இல்லை டாக்குமெண்ட் பிரிண்ட் பண்ணாலும் அப்படியே டைரெக்டாக பிரிண்ட் பண்ணிடலாம்.
நான் இப்போ பிரிண்ட் பண்ணி காட்டுறது எல்லாம் ரெகுலர் A4 white paper தான். எக்ஸலண்ட்டாக இருக்குது பிரிண்ட் குவாலிட்டி. இதை ஒரு ஃபோட்டோ பேப்பர்லேயோ ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பாண்ட் பேப்பர்லேயோ பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்.